சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமியே.
ஐயப்போ. சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமியே.
ஐயப்போ. சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமியே.
ஐயப்போ.
சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 15ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சுவாமியப்பா சரணமப்பா எங்களப்பா ஏழையப்பா காப்பாற்றப்பா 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 என் குருநாதா சத்குருநாதா என் குருநாதா சத்குருநாதா குருவின் குருவே ஸ்ரீ தர்மசாஸ்தா சுவாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு திருமுடிகட்டு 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 நெய்யபிஷேகம் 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 கற்பூர தீபம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் சாமிக்கே.
ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சபரிமலைக்கு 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 சுவாமிக்கே சாமிக்கே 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 சாமிக்கே
ஆணி பொன்னும் சாமிக்கே. ஆணி பொன்னும் சாமிக்கே. ஆணி பொன்னும்.
சுவாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சாமியே.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
சுவாமி அப்பா.
ஐயப்பா.
வாரோம் அப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
வாரோம் அப்பா.
ஐயப்பா.
வாரோம் அப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
பள்ளிக்கட்டு.
சபரிமலைக்கு.
பள்ளிக்கட்டு.
சபரிமலைக்கு.
பள்ளிக்கட்டு.
சபரிமலைக்கு.
கட்டும் கட்டு.
சபரிமலைக்கு.
கட்டும் கட்டு.
சபரிமலைக்கு.
கட்டும் கட்டு.
சபரிமலைக்கு.
இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு.
இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு.
இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
யாரை